ஃப்ரிட்ஜ்ல இருந்து, வாஷிங் மிஷின்ல இருந்து, பரணையில இருந்து, வீட்டு முக்குல இருந்து எல்லா இடத்துலயும் தேடுறாங்க. இந்த குழந்தை சடலமாக மீட்கப்பட்ட கால்வாயிலையும் தேடுறாங்க. குறைஞ்சது 1000 பேராவது அந்த கால்வாயை போய் பார்த்திருப்பாங்க. அப்பெல்லாம் கிடைக்காத குழந்தை 3 நாள் கழிச்சு குழந்தை சடலமா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில மீட்கிறாங்கிறது செய்தியை வாட்ஸ்அப்ல பார்த்த உடனேயே 24 மணி நேரம் தான் வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு இருக்க பீரியடு. அதுக்குள்ள குழந்தைய எப்படியாவது மீட்டுறணும். அதை தாண்டி போயிருச்சு அப்படின்னாலே நம்ம ரிஸ்க் ஃபேக்டர்ல இந்த வழக்கை அணுகுறோங்கிறத காவல்துறை ஏன் தெரிஞ்சுக்கல? இந்த இடத்துல கஞ்சா புழக்கம் இருக்குதுன்னு நாங்க எத்தனையோ வாட்டி உங்ககிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோமே, ஏன் நீங்க நடவடிக்கை எடுக்காம விட்டுட்டீங்க? இன்னைக்கு நடவடிக்கை எடுத்திருந்தா இன்னைக்கு இந்த மாதிரி நிலைமை வந்திருக்காது இல்லையா? லக்ஷ்மி சௌஜன்யாவை பார்த்து கேட்கறோம், ஏங்க வாட்ஸ்அப்ல ஒரு 4-5 பசங்க சின்ன பசங்க போட்டோ வருதே, அவங்கதான் உண்மையான குற்றவாளிகளா? இல்ல இன்னைக்கு ஏதோ ஒரு வயசான ஒரு போட்டோவும் ஒரு பையன் போட்டோ வருதே, யார் தான் உண்மையான குற்றவாளின்னு கேட்டதுக்கு இந்த 4 பசங்களோட போட்டோவை வெளியிட்டு இவங்கதான் குற்றவாளிகள்னு போட்டு வழக்கை திசை திருப்புறீங்களா? இல்ல யாரையாவது பாதுகாக்கிறதுக்காக இந்த இது ஃபேக் போட்டோவா உண்மை போட்டோவா, இவன் தான் உண்மையான குற்றவாளியா, இல்ல இவனுங்களை விட்டுட்டு இந்த 2 பேரை மட்டும் கிரைம் சீன்ல காட்டுறீங்களா? என்ன உண்மைங்கிறதே தெரியாம புரியாம இருக்கு. ஏன் வந்து குழந்தைகள் நல ஆணையம் ஏன் வந்து விசாரணைக்கு வரல? காவல்துறையை ஏன் தொடர்ந்து இந்த வழக்கு சம்பந்தமா கண்காணிக்கல அப்படின்னு பார்த்தா, புதுச்சேரியில CWC கூண்டோட ராஜினாமா கடிதம் கொடுத்ததை இந்த நேரத்துல பதிவு செய்யறேன். இந்த விசாரணையில ஈடுபட்டிருந்த ஒட்டுமொத்த காவலர்களும் கூண்டோடு அவங்கள தூக்கியிருக்காங்க, அந்த பதவியை விட்டு தூக்கியிருக்காங்க. அப்ப இதை பார்க்கும்போது அப்ப நம்ம எழுப்பின கேள்வி சரிதான். அப்ப நீங்க தூக்கி இருக்கீங்கன்னா அந்த இடத்துல உண்மையா நடந்திருக்குங்கிறத அரசு ஊர்ஜிதப்படுத்துதுன்னு தானே அர்த்தம். உண்மையான குற்றவாளியை காப்பாற்றுவதற்காக ஒரு நாள் கடந்து இவங்க தள்ளி போடுறாங்களோ, பாடி டீகம்போஸ் ஆகுற வரைக்கும் வெயிட் பண்ணாங்களோன்ற சந்தேகம் இருக்குங்கிற நான். அந்த PWDல இந்த வாய்க்கால தூர்வாருவதற்கு நடவடிக்கை எடுத்தும் அதை தடுத்தது யார்? உண்மையான குற்றவாளிகளை கைது செய்யும் வரை எங்களுடைய போராட்டம் ஓயாது.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். என் நேர்காணலில் புதுச்சேரி மாநில திமுகவின் மகளிர் அணி அமைப்பாளர் திரு காயத்ரி ஸ்ரீகாந்த் அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம் தேவா.
புதுச்சேரி மாநிலத்தில் நடந்த ஒரு சம்பவம் இந்தியாவையே ஒரு பதைப்பதைப்புக்கு உள்ளாகி இருக்கு. 9 வயது சிறுமியினுடைய மரணம். அவங்க என்ன ஆனாங்க, காணாம போயிருந்தாங்க, என்ன ஆச்சுன்னு தெரியல. உடனடியாக தேடுதல் வேட்டை நடந்தது. அதுக்கப்புறம் ரொம்ப ஒரு கொடூரமான முறையில அந்த சிறுமிக்கு என்ன நிகழக்கூடாதுன்னு எல்லாரும் நினைச்சாங்களோ அந்த மாதிரியான ஒரு கோர சம்பவம் நிகழ்த்திருக்கு. கிட்டத்தட்ட எல்லாருமே பயப்படுறாங்க. இன்னைக்கு குழந்தைய வச்சிருக்க எல்லா குடும்பத்தில இருந்தும் இந்த விவகாரம் வந்து ரொம்ப பர்சனலா பார்க்கப்படுது. நம்ம வீட்டுல யாருக்காச்சும் இப்படி ஆயிட்டா நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணுவோமோ அந்த மாதிரி ஒட்டுமொத்த மக்களும் ரியாக்ட் பண்றாங்க. அதிகபட்ச தண்டனை கொடுக்கப்பட வேண்டும்ன்ற கோரிக்கையெல்லாம் முன்வைக்கப்பட்டே வருது. பல்வேறு தகவல்கள் தொடர்ச்சியாக வெளியாகிட்டே வருது. ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு டெவலப்மெண்ட் வந்து கேஸ்ல வந்துகிட்டே இருக்கு. அங்க போராட்டங்களும் தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய அமைப்புகள், இயக்கங்கள், கட்சிகள் எல்லாரும் முன்னெடுத்துட்டே இருக்காங்க. நீங்களும் களத்துல இருக்கீங்க. என்ன நடக்குது? என்ன சம்பவம் இது? என்ன ஆச்சு?
கடந்த சனிக்கிழமை குழந்தைய காணோம்னு சொல்லிட்டு மாலையில தான் வந்து போய் அம்மா அப்பாவும் வேலைக்கு போயிட்டு ரிட்டர்ன் வந்தப்போ குழந்தை வீட்டுல காணோம்னு சொல்லிட்டு புகார் கொடுக்குறாங்க. சிசிடிவிய ஆராய்ஞ்சு பார்த்ததுல குழந்தை 11 மணி வரைக்கும் குழந்தையோட ஃபுட் பிரிண்ட்ஸ் இருக்கு. அதுக்கு மேல குழந்தைக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறது தெரியல. குழந்தை வந்து வெளி மாநிலத்துக்கு எதனா கடத்திட்டு போயிருக்காங்களாங்கிற கோணத்திலையும் இந்த விசாரணை நடைபெற்றது. ஆனா குழந்தை எல்லா சிசிடிவி கேமராவிலையும் பார்த்ததுல குழந்தை உள்ள இருந்து வெளியில போகல அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. என்டையர்லி அந்த சுத்து வட்டாரத்துல ஒரு 200-300 மீட்டர்ல தான் அந்த குழந்தை எங்கேயோ இருக்கு அந்த பகுதியில அப்படிங்கறதுதான் போலீஸோடைய தேடுதல் வேட்டை. உடனடியாக 5 தனிப்படை அமைச்சு எல்லா வீடுகள்லயும் ஃப்ரிட்ஜ்ல இருந்து வாஷிங் மிஷின்ல இருந்து பரணையில இருந்து வீட்டு முக்குல இருந்து எல்லா இடத்துலயும் தேடுறாங்க. இந்த குழந்தை சடலமாக மீட்கப்பட்ட கால்வாயிலையும் தேடுறாங்க. குறைஞ்சது 1000 பேராவது அந்த கால்வாயை போய் பார்த்திருப்பாங்க. ஏதாவது போட்டிருப்பாங்களோன்ற எண்ணத்திலையும் போய் பாக்குறாங்க. ஆனா அப்பெல்லாம் கிடைக்காத குழந்தை 3 நாள் கழிச்சு குழந்தை சடலமா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில மீட்கிறாங்கிறது செய்தியை வாட்ஸ்அப்ல பார்த்த உடனேயே தன்னெழுச்சியாக மக்கள் தானாக வந்து போராட்டத்துல ஈடுபடுறாங்க. எப்படியாவது இந்த பிள்ளைய பாதுகாத்து காப்பாத்தி கொடுத்துருவீங்கிற நம்பிக்கையில பெற்றோர்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஆனா எல்லாருமே அந்த குழந்தையினோட உயிரோட காப்பாத்திட மாட்டாங்களா அப்படின்ற எதிர்பார்ப்போட இருந்துச்சு. ஏன் இந்த எதிர்பார்ப்பு புதுச்சேரி மக்கள் கிட்ட ரொம்ப ஸ்ட்ராங்கா பாண்டிச்சேரி போலீஸை நம்பணும் அப்படின்னா, கடந்த 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு நரிக்குறவர் காலனியை சேர்ந்த ஒரு குழந்தை பீச்ல பொலன் பொம்மையெல்லாம் விற்கக்கூடியவங்க, அந்த குழந்தைய வந்து கடத்திட்டு போயிடுறாங்க. 8 மணிக்கு கடத்திட்டு போறாங்க. 8:30 மணிக்கெல்லாம் ட்ரேஸ் அவுட் பண்ணி சிசிடிவியோட கேமராவோட உதவியோட காரைக்கால்ல அந்த குழந்தை பத்திரமா மீட்கப்படுது. சரி, எப்படியாவது மீட்டுடுவாங்கங்கிற நம்பிக்கையில தான் இந்த குழந்தையினுடைய காணாம போனப்பையும் புதுச்சேரி மக்கள் உட்பட காவல்துறை உட்பட எப்படியாவது கண்டுபிடிச்சிருவாங்கன்ற நம்பிக்கையோட காத்திருந்தவர்களுக்கு ஏமாற்றமே தான் மிஞ்சியது. ஏன்னா இதை பத்தின உண்மை தகவல் என்ன, 3 நாளா இன்னும் சொல்ல போனா ஒரு குழந்தை காணாம போகுது அப்படின்னா முதல் 24 ஹவர்ஸ் தான் கோல்டன் பீரியட். அந்த கோல்டன் பீரியடுக்குள்ள அந்த குழந்தைய நம்ம எப்படியாவது கண்டுபிடிச்சிடணும். 11 மணி டு மத்தியானம் சாயங்காலம் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதே வந்து டிலேடு கம்ப்ளைண்ட் தான். இருந்த போதிலும் கூட எவ்வளவு விரைந்து அந்த குழந்தைய நம்ம மீட்கிறதுக்கு நடவடிக்கை எடுத்திருக்க முடியும், உண்மையான குற்றவாளிகளை கைது பண்ணிருக்க முடியுங்கிறதா எங்களோட கேள்வி. இதுல நிறைய கேள்விக்கு உட்படுத்த வேண்டிய சந்தேகங்கள் நிறைய இந்த வழக்குல இருக்கு.
1000 பேர்கிட்ட அந்த கால்வாயை தேடினாங்க, அந்த இடத்த தேடினாங்க, ஆனா திடீர்னு பாடி எங்க கிடைச்சதுன்ற விஷயத்தை முன்வைக்கிறீங்க. அதுவே உங்களுக்கு வந்து டவுட்டா இருக்கா?
போராட்டத்துக்கு போய் அந்த இடத்துல உக்காந்த போது சிறுமியினோட உறவினர்கள், சிறுமியினோட பெற்றோர், இந்த காவாயில நான் டெய்லியும் பார்த்தனே, இங்கெங்கெல்லாம் சுத்தி சுத்தி பார்த்தோமே, குழந்தையோட ட்ரெஸ் எதனா கிடக்குதா, குழந்தை எதனா போட்டிருந்த வளையல் எதனா இருக்கா, செருப்பு எதனா இருக்கா, அந்த மாதிரி எல்லாம் கூட நாங்க பார்த்தோமே அப்படின்னு சொல்லிட்டு பதிவு செய்யப்பட்ட தகவல் தான். நாமளா எடுத்துக்கட்டி பேசுறதெல்லாம் இல்ல. அந்த போராட்டத்துல மக்கள் நேரடியாக போலீசாரை பற்றி குற்றம் சாட்டிய விஷயங்கள், நீங்க உள்ளேதான் இருந்திருக்கு, நீங்க தேடாத விட்டுட்டீங்களே சார் அப்படிங்கறதான் அந்த மக்கள் பார்த்து கேட்டது. இந்த இடத்துல கஞ்சா புழக்கம் இருக்குதுன்னு நாங்க எத்தனையோ வாட்டி உங்ககிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோமே, ஏன் நீங்க நடவடிக்கை எடுக்காம விட்டுட்டீங்க, இன்னைக்கு நடவடிக்கை எடுத்திருந்தா இன்னைக்கு இந்த மாதிரி நிலைமை வந்திருக்காது இல்லையா அப்படின்னு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களே தான் இந்த கேள்வியையும் கேட்கறாங்க. இதெல்லாம் அவங்க சொன்னதுதான். நாம ஒண்ணும் எட்டுக்கட்டியோ திருச்சோ பேச வேண்டிய அவசியம் இந்த சிறுமியினோட மரணத்தில் எங்களுக்கு கிடையாது. உண்மை நிலவரத்தை வெளியிடணும், உண்மையான குற்றவாளிகள் யாருன்னு சொல்லணும். இப்போ முதல் சந்தேகம் எழுப்பக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நேற்று கிழக்கு காவல்துறை எஸ்பி திருமதி லக்ஷ்மி சௌஜன்யாவை பார்த்து கேட்கிறோம், ஏங்க வாட்ஸ்அப்ல ஒரு 4-5 பசங்க சின்ன பசங்க போட்டோ வருதே, அவங்கதான் உண்மையான குற்றவாளிகளா, இல்ல இன்னைக்கு ஏதோ ஒரு வயசான ஒரு போட்டோவும் ஒரு பையன் போட்டோ வருதே, யார் தான் உண்மையான குற்றவாளின்னு கேட்டதுக்கு, நோ நோ, நாங்க எதுவுமே வெளியிடல, அதுவா தானா எல்லாரும் சர்க்குலேட் பண்ணிக்கிட்டாங்க. ஒரு காவல்துறை எப்படி இவ்வளவு மெத்தனமா அவங்களே சர்க்குலேட் பண்ணிக்கிட்டாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? வாட்ஸ்அப்ல இந்த மாதிரி என்கொயரிக்காக கூட்டிட்டு வந்தோம் அப்படிங்கிறத போலீஸ் தானே உறுதிப்படுத்தணும். போலீஸ் உறுதிப்படுத்தாத தகவலை எப்படி இவ்வளவு எளிமையா இவ்வளவு ஒரு சென்சிட்டிவான கேஸ்ல எப்படி இதை வைரல் பண்ண விட்டீங்க? போலீஸ் ஏன் கண்டிக்கல, வதந்தி பரப்புபவர்கள் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு கேட்டபோது எப்படி இந்த குழந்தை 3 நாள் கழிச்சு இங்க கிடைச்சிச்சு, இந்த கேள்வி எல்லாம் முன் வச்சப்போ அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, அந்த கால்வாயை தூர்வாடுறதுக்கு முயற்சி எடுக்கப்பட்டிருக்கு. அந்த கால்வாயை பிடபிள்யூடியை சேர்ந்த அந்த கால்வாயை வந்து தூர்வாரி அதுல எதனா இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம் அப்படின்னு ஒரு அதிகாரி சொன்ன தகவலை ஏன் வந்து அதை செயல்படுத்தல, ஏன் தூர்வாரல அப்படிங்கிற கேள்வி வருது இப்போ. அது இல்லாம இந்த 4 பசங்களோட போட்டோவை வெளியிட்டு இவங்கதான் குற்றவாளிகள்னு போட்டு வழக்கை திசை திருப்புறீங்களா, இல்ல யாரையாவது பாதுகாக்கிறதுக்காக இந்த இது ஃபேக் போட்டோவா உண்மை போட்டோவா, இவன் தான் உண்மையான குற்றவாளியா, இல்ல இவனுங்களை விட்டுட்டு இந்த 2 பேரை மட்டும் கிரைம் சீன்ல காட்டுறீங்களா, என்ன உண்மைங்கிறதே தெரியாம புரியாம இருக்கு. இவங்க 2 பேர் மேலையும் கருணாஸ் வெங்கடேசன் மேல 6 பிரிவின் கீழே போக்சோ உட்பட வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த சிறுமி வந்து தலித் என்ற காரணத்துல அந்த பிரிவின் கீழும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இருந்த போதிலும் கூட இந்த 6 பிரிவில இப்ப கைது செய்யப்பட்டிருக்கூடிய இந்த 2 பேர் தான் உண்மையான குற்றவாளியா இதுக்கு பின்னாடி இருக்கிறது யாரு அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இல்ல இந்த குழந்தை, இந்த சிறுமியினுடைய உடல் வேற எங்கேயாவது இருந்து அதை எடுத்துட்டு வந்து மூட்டை கட்டி இங்க போட்டுட்டு அந்த இடத்தினுடைய உரிமையாளர் வந்து இவங்க பாதுகாக்கிறாங்களா? இந்த மாதிரி பலதரப்பட்ட கேள்விகள் அந்த மக்கள் கிட்ட இருந்து எழுந்த கேள்விகள். இதைத்தான் நாங்க முன்னிறுத்தி ஏன் வந்து குழந்தைகள் நல ஆணையம் ஏன் வந்து விசாரணைக்கு வரல, காவல்துறையை ஏன் தொடர்ந்து இந்த வழக்கு சம்பந்தமா கண்காணிக்கல அப்படின்னு பார்த்தா, புதுச்சேரியில CWC கூண்டோட ராஜினாமா கடிதம் கொடுத்ததை இந்த நேரத்துல பதிவு செய்யறேன். ஏன்னா இதுக்கு முன்பாக சிவசாமி என்பவரான தலைமையிலான ஒரு அந்த குழந்தைகள் நல ஆணைய குழு இந்த பாலியல் குற்றச்சாட்டுகள் சொன்ன சிறுவர்கள் மீதான ஒழுங்கான புகாரை வந்து பதிவு செய்யாம அவங்க வந்து பலதரப்பட்ட முறைகேடுகள்ல ஈடுபட்டிருக்காங்கிறத கந்தசாமி என்பவர் ஒரு 600 பக்க அறிக்கை வந்து மாவட்ட ஆட்சியருக்கு சப்மிட் பண்ணிருக்காரு. அவர் ஒரு சப் கலெக்டர். அப்படி சப்மிட் பண்ணதை பழைய மாவட்ட ஆட்சியர் வந்து நடவடிக்கை எடுக்காம புதிதாக வந்திருக்கக்கூடிய ஆட்சியர் நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை வலியுறுத்தி 2 வாரங்களுக்கு முன்பாக நடந்த திமுக மகளிர் கூட்டத்திலும் கூட நாங்க தீர்மானமாக நிறைவேற்றினோம். முடங்கி கிடக்கக்கூடிய மகளிர் ஆணையத்தை செயல்பட வைக்கணும், செயல்படாமல் இருக்கக்கூடிய இந்த குழந்தைகள் நல ஆணையத்தை செயல்பாட்டுக்கு கொண்டு வரணும், புதிய நிர்வாகிகளை நியமிக்கணுங்கிற கோரிக்கைகளை வலியுறுத்தி தீர்மானமும் நாங்க நிறைவேற்றிருக்கோம். அனைத்து தலையங்கத்திலுமே CWC இயங்கலைங்கிற செய்தி தெரியும். அப்படி இருந்தும் கூட இந்த வழக்கு தொடர்பாக NCPCRல இருந்து தேசிய குழந்தைகள் நல ஆணையத்தில் இருந்தோ இல்ல உள்ளூரில் இருக்கக்கூடிய ஆணையத்தில் இருந்தோ யாருமே முன்னின்று வந்து இந்த குழந்தைங்களுக்கு இது நடந்திருக்கு, நாங்க இருக்கோம், நாங்க ஆய்வு பண்றோம், இந்த விசாரணை நேர்மையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது நம்பிக்கை அளிக்கிறது கூட புதுச்சேரி அரசில் இருந்தோ உள்துறை அமைச்சரோ இல்ல காவல்துறை மூத்த அதிகாரிகளோ யாருமே முன் வரல. இந்த போராட்டத்துக்கு அப்புறமா தான் நாம ஒரு ஒரு விஷயத்தையும் கேள்வி கேட்கும் போதுதான் இந்த விசாரணையில ஈடுபட்டிருந்த ஒட்டுமொத்த காவலர்களும் கூண்டோடு அவங்கள தூக்கியிருக்காங்க, அந்த பதவியை விட்டு தூக்கியிருக்காங்க. அப்ப இதை பார்க்கும்போது அப்ப நம்ம எழுப்பின கேள்வி சரிதான், அப்ப நீங்க தூக்கி இருக்கீங்கன்னா அந்த இடத்துல உண்மையா நடந்திருக்குங்கிறத அரசு ஊர்ஜிதப்படுத்துதுன்னு தானே அர்த்தம்.
ரொம்ப மெத்தனமா இருந்தாங்களா அரசு, போலீஸ் எல்லாரும்?
உண்மையான குற்றவாளியை காப்பாற்றுவதற்காக ஒரு நாள் கடந்து இவங்க தள்ளி போடுறாங்களோ, பாடி டீகம்போஸ் ஆகுற வரைக்கும் வெயிட் பண்ணாங்களோன்ற சந்தேகம் இருக்குங்கிற நான். உடனடியா கண்டுபிடிச்சிருந்தா குழந்தைக்கு என்ன ஆயிருக்கு ஏதாயிருக்குங்கிறத ஈஸியா நம்மளால சொல்லிட முடியும். இருந்த போதிலும் கூட ஜிப்மர் வந்து உடற்கூராய்வு நடந்திருக்கு. உடற்கூராய்வினுடைய முடிவுகள் வந்தாதான் என்ன நடந்திருக்குங்கிற உண்மை தகவல் நமக்கு தெரியும். இப்போதைக்கு ஃபர்ஸ்ட் இதுல வந்து அது போக்சோ தான், செக்ஷன் 6 கீழே போக்சோ வகுப்புல 6வது பிரிவின் கீழே வழக்கு பதிவும் பண்ணப்பட்டிருக்குங்கிறத பார்க்கும்போது அங்க செக்ஷுவல் அசால்ட் நடந்திருக்குங்கிறத தான் இது தெளிவுபடுத்துது. இருந்த போதிலும் கூட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் முழுமையா வந்தாதான் என்ன நடவடிக்கை அடுத்தது எடுக்கணுங்கிறது வந்து நமக்கு தெரியும். நேர்மையா என்ன நடந்திருக்குங்கிற தகவல் பொதுமக்களுக்கோ இல்ல அந்த பெற்றோருக்கோ இதெல்லாம் நாங்க பண்ணிருக்கோம் அப்படிங்கிறத சொல்லல. இதுக்கு முன்பாக இந்த வழக்கை அப்படியே விட்டுருங்க, இதை பெருசு பண்ணாதீங்க, இதை வந்து காதும் காதும் வச்ச மாதிரி முடிங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அழுத்தம் காவல்துறைக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத அதே காவல்துறையில் இருக்கக்கூடிய ஒரு நண்பர் தெரிவிக்கிறார். அப்போ அழுத்தம் யாரால கொடுக்கப்பட்டது, எதற்காக கொடுக்கப்பட்டது, அப்ப யாரை காப்பாற்றுவதற்கு இந்த புதுச்சேரி அரசு முயற்சிக்கிறதுங்கிற இந்த கேள்வி எங்களுக்கு இன்னும் கேட்டுக்கொண்டே இருக்குது. அந்த பிடபிள்யூடியில இந்த வாய்க்காலை தூர்வாருவதற்கு நடவடிக்கை எடுத்தும் அதை தடுத்தது யார்? ஏன் அந்த கால்வாயை தூர்வாரல? அந்த குழந்தையோட வீடும் இந்த கால்வாயும் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா ஒரு டீ வடிவில் இருக்கு. இந்த குழந்தையோட வீடு இந்த இடத்துல இருக்குன்னா நேரா ஒரு ரோடு, அதுக்கு நடுவுல ஒரு ரோடு, அதுக்கப்புறமா புதுசா இந்த இடத்துல ஒரு புதுசா ஒரு கோயில் ஒண்ணு, பழைய கோயிலை ரெனோவேட் பண்ணி ஒரு புது கோயில் கட்டிட்டு இருக்காங்க. அதுக்கு பின்னாடி ஒட்டி தான் இந்த காவா இருக்கு. அந்த காவாயில ஒரு 200 மீட்டர் இடைவெளி தான் அந்த சிறுமியோட வீட்டுக்கும் அந்த சிறுமியை சடலமா எடுக்கப்பட்ட அந்த இடத்துக்கும் 200-250 மீட்டர் தான் இருக்கும். அப்படிப்பட்ட இடத்துல இருந்து ஏன் வந்து இந்த தேடுதல் வேட்டைய 144 தடை உத்தரவு போட்டு அந்த பகுதியை ஏன் காவல்துறை தன்னோட முழு கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரல? வெளியில இருந்து யாரும் உள்ள வரக்கூடாது, உள்ள இருந்து யாரும் வெளியில போகக்கூடாதுன்ற கட்டுப்பாட்டை ஏன் விதிக்கல? ஏன் இப்படி தளர்த்தப்பட்ட ஒரு விஷயமா இருந்திருக்கு? போலீஸ் முதுகு பின்னாடியே இருந்துகிட்டு இந்த குற்றவாளி தேடி இருக்கானா, போலீஸை திசை திருப்பி இருக்கானாங்களையும் இந்த வழக்கை பார்க்க வேண்டியது இருக்கு. அப்ப இதுக்கு முன்னாடி நடந்த கேஸ் எல்லாம், ஹாசினி கேஸ் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு அபார்ட்மெண்ட்ல தாம்பரத்துல நடந்த இன்சிடென்ட், பைபாஸ் புறவழிச்சாலையை அந்த குழந்தை வந்து பெட்ரோல் ஊத்தி, யஷ்வந்த் ஒரு பையன் பெட்ரோல் ஊத்தி எரிச்ச சம்பவம். இந்த பொண்ணை சிறுமி பாலியல் பலாத்காரம் செஞ்சு அந்த குழந்தைய தூக்கிட்டு போய் பைபாஸ்ல போட்டு எரிச்சிட்டான். அந்த சம்பவத்தின் போது குழந்தைய பெற்றோர் கூடவே சேர்ந்து இவனும் தேடி இருக்கான். கடைசியா இவன் தான் குற்றவாளிங்கிறது தான் அப்படிதான் கண்டுபிடிச்சாங்க. அப்ப போலீஸ்க்கு இந்த இது தெரியாதா? உங்களை யாரு டைவர்ட் பண்றா, உங்களை சுத்தி யாரு வரா, அந்த கிரைம் ஆஃப் அஃபென்ஸை கண்டுபிடிக்கக்கூடிய அந்த கிரிமினல் நமக்கு தெரியாது. பல தரப்பட்ட வழக்குகளை சந்திச்ச காவல்துறைக்கு இது கூட தெரியாதாங்கிற ஒரு அடிப்படையான கேள்வி எங்களுக்கு வருது. கூட இருக்கிறவங்க சஸ்பெக்ட் பண்ணணுமா வேணாமா? பெத்த அப்பாவே சஸ்பெக்ட் பண்ணக்கூடிய அளவுக்கான வழக்குகள்லாம் இங்க நடந்திருக்கா இல்லையா? அதுதான் இந்த காவல்துறை மேல எங்களுக்கு நம்பகத்தன்மையை ஏற்படுத்துது.
தொடக்கத்துல சொல்லும் பொழுது அந்த ஏரியால இருந்து குழந்தை எங்கேயும் போல 11 o'clock வரைக்கும் சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு அப்படின்ற விஷயம்லாம் சொல்றீங்க. இப்போ வெளியில இருந்து ஒரு ஃபவுல் பிளே இருக்கு, இல்ல வேற யாரோ வந்துட்டாங்க, ஆர் இதுல பின்னாடி ஒரு பெரிய ஒரு நெக்ஸஸ் இருக்குன்னு யோசிக்கிற அளவுக்கு இப்போ போலீஸினுடைய யோசிக்கிற அளவுக்கு சந்தேகங்கள் எங்கிருந்து வருது? இப்போ கால்வாயை தூர் வாரல அப்படின்னா ஒரு சைல்ட் மிஸ்ஸிங் கேஸ் எதுவும் இவ்வளவு பெரிய இன்சிடென்ட்லாம் நடந்திருக்காது. அது ஜென்ரலாவே ஒரு மெத்தனம் இருக்கும், நம்ம அதிகார வர்க்கத்துல ஒரு மெத்தனம் இருக்கும், எப்பயுமே அவ்வளவு சீரியஸா எடுத்துக்க மாட்டாங்க. இஷ்யூ வந்து அவுட் ஆஃப் ஹேண்ட் போகும்போது தானே ரியாக்ட் பண்ணுவாங்க.
அந்த மெத்தனம் இருந்திருக்க கூடாதுங்கிறதான் சொல்றேன். 24 மணி நேரம் தான் வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு இருக்க பீரியடு. அதுக்குள்ள குழந்தைய எப்படியாவது மீட்டுறணும்.
அதை தாண்டி போயிருச்சு அப்படின்னாலே நம்ம ரிஸ்க் ஃபேக்டர்ல இந்த வழக்கை அணுகுறோங்கிறத காவல்துறை ஏன் தெரிஞ்சுக்கல? இது குறித்த ஏன் வந்து துரிதமான நடவடிக்கை எடுக்கல? இன்னைக்கு இந்த போராட்டங்களை ஒடுக்குவதற்காக மூளை முடுக்கெங்கும் போலீஸ் போடப்பட்டிருக்கு. இதே போலீஸை பயன்படுத்தி ஏன் வந்து முத்தியால்பேட்டையில தேடுதல் வேட்டையை நீங்க நடத்தல? அதுதான் எங்களோட அதிக உச்சபட்சமான கேள்வியா இருக்கு. அன்னைக்கு போராட்டம் பண்ணக்கூடியவங்களை தடுக்கிறதுக்காக ஆர்ம்டு போலீஸ் துணை ராணுவம் வந்திருக்கு. பெரிய லத்தி ஏந்திய துப்பாக்கி ஏந்திய போலீசார் வந்து அடிச்சு விரட்டுறதுக்கு தயாரா இருக்காங்க. அது அந்த கூட்டத்துக்குள்ளேயே ஒருத்தவன் சொல்றான், உள்ளதான் அந்த 4 பேர் இருக்காங்க, எல்லாரும் உள்ள பூந்து அவனை அடிப்போம் வாங்க அப்படின்னு டைவர்ட் பண்றான் டீமை. இந்த டீமை டைவர்ட் பண்ணி ஏஞ்சி போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள ஓடுது, தடியடி நடத்தி கூட்டத்தை கலைச்சு விடுறாங்க. அப்போ இந்த விஷயம் வெளியில போயிடக்கூடாது, யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது. இதை காதம் காத வச்ச மாதிரி புதுச்சேரிக்குள்ளேயே மூடி மறைப்பதற்கான வேலையை புதுச்சேரி அரசு முயன்று இருக்கிறதுங்கிறத ஆழமா இந்த இடத்துல பதிவு பண்ண விரும்புறேன். உள்துறை அமைச்சர் தார்மீக பொறுப்பேற்று இந்த சிறுமியினுடைய மரணத்தை இவ்வளவு மெத்தனமாக கையாண்ட இந்த காவல்துறையின் மீது கூண்டோட இப்ப அவங்க போயிட்டாங்களே, இதுக்கு பொறுப்பேற்று அந்த துறையினுடைய அமைச்சர் பாஜகவை சார்ந்தவர் நமச்சிவாயம் அவர்கள் பதவி விலக வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி இன்னைக்கு சாயங்காலம் 4 மணிக்கு இந்தியா கூட்டணி சார்பில் அண்ணா சிலையிலிருந்து நேரு வீதி வழியாக ஒரு கண்டன ஆர்ப்பாட்ட ஊர்வலம் ஒண்ணு நடத்துறோம். நாளைய தினம் வந்து +2 தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கோ இல்ல பொதுமக்களுக்கோ பாதிப்பு ஏற்படுத்தாத வண்ணம் அந்த பேருந்துகள்லாம் இயங்கும், அதுல எந்த பிரச்சனையும் இருக்காது. நாளைக்கு ஒரு பந்த் போராட்டத்திற்கும் இந்தியா கூட்டணி அழைப்பு விடுத்திருக்கிறது. அனைத்து பொதுமக்களினோட பேராதரவோடு குழந்தையினுடைய மரணத்திற்கு நீதி கேட்டு உண்மையான குற்றவாளிகளை கைது செய்யும் வரை எங்களுடைய போராட்டம் ஓயாது.
Yes ma'am, இறுதியா ஒரு கேள்வி, ஒரு போலீஸுடைய வேர்ஷன் என்ன நடந்திருக்குன்றத சொல்லிட்டே இருக்காங்க, ஒரு ஒரு தகவலா வெளியிட்டே வராங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அங்க கஞ்சா பழக்க வழக்கம் வந்து ஜாஸ்தியா இருக்கு, போதை வஸ்துக்கள் பயன்படுத்துகிற பழக்கம் அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கிட்ட இல்ல அந்த ஏரியாலேயே ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, அதுதான் இதுக்கு வழிவகுத்திருக்கு, அந்த போதையில தான் இவங்க இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, தொடர்ச்சியாக இந்த பிரச்சனை நடந்துகிட்டே இருக்கு, எல்லா இடத்துலையும் கஞ்சா ஓட்டுறாங்கன்ற தகவல் வருது, காவலர்கள் வந்து மெத்தனமா இருக்காங்கன்ற குற்றச்சாட்டும் வருது. அதாவது போதை வஸ்துக்களை பயன்படுத்துறாங்க, அவங்க தன் நிலை மறந்து இப்படியான சம்பவங்களை ஈடுபடுறாங்க, அதுதான் இந்த மரணத்திற்கு வித்திட்டு இருக்கு அப்படின்றதுதான் போலீஸினுடைய வேர்ஷன். அதுல எவ்வளவு உண்மை இருக்குன்னு நினைக்கிறீங்க?
100க்கு 100 உண்மை. ஏன்னா சமீப காலமாக பள்ளிகள்லயே குழந்தைங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கஞ்சா யூஸ் பண்ணிட்டு வந்து 4-5 ஸ்டூடெண்ட்டை சஸ்பெண்ட் பண்ண சம்பவமும் பத்திரிகையில வந்திருக்கு. ஒரு ஊர்ல புதுசா கல்யாணமான பையனை வந்து ஒரு மது போதையில கஞ்சா போதையில அடிச்சு சம்பவம் நடந்திருக்கு.
கட்சிகளான திமுக தொடர்ந்து கஞ்சா புழக்கம் அதிகரிச்சிருக்கு.
சட்டமன்றத்திலேயே பதிவு பண்ணியிருக்கு திமுக. புதுச்சேரி அரசு நடவடிக்கை எடுக்கணும்னு எதிர்கட்சி தலைவர் அறிக்கையும் விட்டுருக்காங்க. இந்த நிலையில கஞ்சாவை ஒழிக்க வேண்டும், நாங்க கஞ்சாவை ஒழிப்போம், இளைஞர்களுக்கு நல்வாழ்வு கொடுப்போம்னு சொல்லிட்டு இதே உள்துறை அமைச்சர் ஆபரேஷன் டி, ஆபரேஷன் டான்னு சொல்லிட்டு அதை விடியலுங்கிற ஒரு பேர்ல கஞ்சா ஒழிப்பதற்கான ஒரு ஆபரேஷனை நாங்க நடத்துறோம், கஞ்சா வந்து புகைச்சாலோ வித்தாலோ நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு. இதே அரியாங்குப்பம் பகுதியில மாடி தோட்டம் போட்டு கஞ்சாவை வளர்த்த சம்பவமும் பாண்டிச்சேரியில நடந்திருக்கு. அப்ப இவங்களோட சட்டம் ஒழுங்கு சீர்கேடு என்பது இந்த கஞ்சாவையும் போதை பழக்கத்தையும் தடுக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கலைங்கிறத தான் காட்டுது. போன வாரம் ஒரு மருத்துவ மாணவி போதை ஸ்டாம்ப் பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அந்த பிள்ளைய அரெஸ்ட் பண்ணிருக்கு. இன்னைக்கு அந்த பிள்ளையோட லைஃபே போச்சு. இளைஞர்கள் தவறான வழியில போறாங்க, அவர்களை நல்வழிப்படுத்துவதற்கான திட்டங்களோ ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளோ புதுச்சேரி அரசிடம் இல்லை. கல்வி சாலைகளிலும் கல்வி நிலையங்களுக்கு அருகாமையிலேயே எளிதாக கஞ்சா புழங்குகிறது. இதை எத்தனையோ முறை எடுத்துக்காட்டியும் அதன் மீது நடவடிக்கை எடுக்காத புதுச்சேரி காவல்துறை தார்மீக பொறுப்பேற்று இந்த சிறுமியினோட மரணத்திற்கு அவர்கள்தான் முழு பொறுப்பு அப்படிங்கிறத இந்த நேரத்துல பதிவு பண்றேன்.
தொடர்ச்சியாக அடுத்தடுத்த தகவல்கள் வந்துட்டே இருக்கு, நம்மளும் உரையாடுவோம். இந்த முக்கியமான தருணத்துல உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி நேர்காணல் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி.